அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆர்வம் செய்திகளில் பொது அறிவு சம்பந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். நீதிபதி சந்துரு குழு, ஆஸ்திரேலியா துவாலு ஒப்பந்தம், ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று, உலக நீரிழிவு நோய் தினம், பிஎம் கிசான் பாய். இதில் முதலாவதா நீதிபதி சந்துரு குழு சிறார் கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள் மற்றும் பாதுகாப்பு இல்லங்களின் நிலையை ஆய்வு செய்வதற்காக நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒற்றை ஒரு நபர் குழு நியமிக்கப்பட்டது. இக்குழு மாநிலத்தில் உள்ள குழந்தைகள் பராமரிப்பு இல்லங்களின் நிலை மற்றும் செயல்பாடுகளை மேம்படுத்துவது குறித்த தனது அறிக்கையை தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. அடுத்ததா ஆஸ்திரேலியா துவாலு ஒப்பந்தம். இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக உதவுவதற்காக பசிபிக் தீவு நாடான துவாலுவிற்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தினை வழங்குவதாக ஆஸ்திரேலியா அறிவித்துள்ளது. இது பசிபிக் பகுதியில் சீனாவின் செல்வாக்கு அதிகரிப்பினை எதிர்கொள்வதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கையின்படி பருவநிலை மாற்றத்திலிருந்து அந்த தீவை பாதுகாப்பதோடு அங்கு குடியேற்றத்தையும் அதிகரிக்கும். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஆஸ்திரேலியாவில் துவாலு நாட்டு குடிமக்கள் வேலை செய்யவும், கல்வி பயிலவும் மற்றும் வாழ்வதற்கும் அனுமதிக்கும் வகையிலான சிறப்பு நுழைவு இசைவுச் சீட்டு விதிமுறைகளை ஆஸ்திரேலியா செயல்படுத்த உள்ளது. அடுத்ததா ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி தாய்லாந்தின் பேங்காக் நகரில் நடந்தது. இதில் இந்திய அணி மூன்று தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றது. உலக நீரிழிவு நோய் தினம். உலக நீரிழிவு நோய் தினம் ஆண்டுதோறும் நவம்பர் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுது. இந்த ஆண்டின் கருத்துரு பார்த்தோன்னா நீரிழிவு மருத்துவத்திற்கான அணுகல் என்பதாகும். இறுதியான தகவல் பிஎம் கிசான் பாய். இத்திட்டம் அறுவடைக்கு பிந்தைய காலகட்டத்தில் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு தங்கள் விளைபொருட்களை பாதுகாத்து தக்க வைத்துக் கொள்வதற்காக விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது அவர்களின் பயிர்களை எப்போது எங்கு விற்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான சுய அதிகாரத்தினை அவர்களுக்கு வழங்குகிறது. இது பயிர்களுக்கான விலையினை நிர்ணயம் செய்வதில் வியாபாரிகளின் ஏகாதிபத்தியத்தினை உடைக்க முயல்வதோடு விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களின் மீது அதிக கட்டுப்பாட்டை அளிக்கிறது. ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்த திட்டம் சோதனை முறையில் செயல்படுத்தப்பட உள்ளது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.